வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு புதுதில்லி தெற்கு பகுதி உத்தரப்பிரதேசத்தை இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு புதுதில்லி பஞ்சாபை நோக்கி பயணிக்கும் பொழுது படிப்படியாக செயலிழந்து பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு செல்லும் இடமெல்லாம் வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்க இருக்கிறது. இப்போது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை வரை கிடைத்து கிடைத்து கொண்டிருக்கிறது. புதுதில்லி இந்த மாநிலங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு மேற்கே செல்லும் பொழுது பஞ்சாபுக்கும் வெள்ள பாதிப்பை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே வேளையில் வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு காற்று சுழற்சி வரை தீவிரமடைந்து நேபாளம் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கொடுக்க இருக்கிறது. பீகார் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில் சற்று சீராக தொடர்ந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகம், கேரளா, கர்நாடகா, மேலும் ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க இருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகும் வளிமண்டல சுழற்சி தெற்கே உருவாகி படிப்படியாக வடக்கே நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். தென் மாவட்ட கணவாய் பகுதிகளில் பொறுத்தவரை வரும் நாட்கள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்த பொறுத்தவரை வரும் நாட்கள் ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மாலை நேரங்களில் லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நான்காம் தேதிக்கு பிறகும் காலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று குறையும், மாலை நேரங்களில் லேசான காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் தமிழகத்தில் இப்போது வெயில் சற்று அதிகரித்திருந்தாலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு வெயில் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் மேற்கு மேற்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை, வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு பகுதி எங்கும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாக மேற்கு தொடர்ச்சி மலையில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் மதுரை வடக்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மேலும் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், நெய்வேலி, காரைக்கால், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலான மழைப்பொழிவாக கிடைக்காது. ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது வெப்பச்சலன மழையாக. அதே வேளையில் வட மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நீலகிரி, கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென்மேற்கு பருவமழை சீராகவும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை உள்பகுதியில் ஓரிரு இடங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், மத்திய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சற்று தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மழைப்பொழிவாகவும் அதே வேளையில் நாளை வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி ஓரிரு இடங்கள், மேலும் விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல், மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், மேலும் திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் புது புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கிழக்கு பகுதி இங்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்றை விட ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் கனமழை என்பது பெரும்பாலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, மேலும் கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைத்தாலும் தாராபுரத்துக்கு மழை கிடைக்கும். அதற்கு மேற்கே முன்னேறி வரும் என்பது கொஞ்சம் சற்று சவாலாக இருக்கும். மாலை நேரங்களில் இந்த பொள்ளாச்சி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் மேற்கே முன்னேறி வருவது பெரும்பாலும் ஆகஸ்ட் நான்காம் தேதிக்கு பிறகு பொள்ளாச்சிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட காற்று பகுதிக்கு ஆகஸ்ட் இரண்டாம் தேதியே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இரண்டை விட மூன்றாம் தேதி தென் மாவட்ட காற்று பகுதிக்கு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு. ஆறாம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் பரவலான மழைப்பொழிவு. அதே வேளையில் காற்று பகுதிக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. தொடர்ந்து ஒன்பதாம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி ஆந்திராவில் தரையேறி, அது இந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக வலுவடைந்து ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் ஒன்று, வங்கக்கடலில் ஒன்று வளிமண்டல சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும். அந்த ஆந்திராவில் தரையேறும் நிகழ்வு அரபிக்கடலில் சென்று சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீவிரமடைந்த பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் தொடர்ந்து மழைப்பொழிவு. அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இடி சற்று கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் நிகழ்வு ஒன்பதாம் தேதி ஆந்திராவில் தரையேறும் நிகழ்வு அரபிக்கடல் சென்று தீவிரமடைந்தால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும், அல்லது அந்த நிகழ்வு வட மா உள் மாநிலங்கள் வழியாகவே வளிமண்டல சுழற்சியாக காற்று சுழற்சியாக பயணித்தால் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து பரவலாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, உள் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வெப்பச்சலன மழை மதியம், மாலை, இரவு நேரங்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் இப்போது வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் இன்று முதல் படிப்படியாக அதிகரிக்கும். அதிலும் நாளை முதல் கூடுதலான பரப்பில் நாளை ஜூலை முப்பத் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் கூடுதலாகவும், அதைவிட ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மேலும் பரப்பில் கூடுதல், இரண்டாம் தேதி முதல் பரவலான வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் வரும் நாட்களை பொறுத்தவரை. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போது கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் ஆரல்வாய் கலைவாய் கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் தரைக்காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை பொள்ளாச்சி கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. இரண்டாம் தேதி மேலும் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். ஆனால் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரை மூன்றாம் தேதி வரை காற்றின் வேகம் இருக்கும். மூன்றாம் தேதி பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து மாலை நேரங்களில் மட்டுமே லேசான காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருந்தாலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மன்னார் வளைகுடாவில் மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் குமரிக்கடலில் எப்போது வேண்டுமானாலும் லேசான மிதமான காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பிறகு முழுமையான காற்றின் வேகம் குறைந்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.